ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க. யோவான் சுவிசேஷம் 6வது அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க.
இயேசு அந்த அப்பங்களை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி சீஷர்களிடத்தில் கொடுத்தார். சீஷர்கள் பந்தியிருந்தவர்களுக்கு கொடுத்தார்கள். அப்படியே மீன்களையும் அவர் எடுத்து அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கொடுத்தார்.
பாருங்கள், இங்க என்ன சொல்லப்படும், ஒரு காரியம் செய்வதற்கு முன்பாக தான் தேவன் அதை பார்த்த உடனேயே அதை என்ன செய்யலாம், கொடுங்கன்னு சொல்லலாம். அதை பார்த்த உடனேயே கொடுங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவருக்குள்ள எல்லாமே அடங்கியிருக்கு, அவரால் எல்லாமே கூடும். ஆனா இங்க என்ன செய்யறாரு, அந்த அப்பத்தை எடுக்கிறாரு, அவர் ஆண்டவரை நோக்கி அவர் ஜெபத்துல ஸ்தோத்திரம் செலுத்துறார். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சின்ன காரியத்திலும் ஒவ்வொரு சின்ன சின்ன காரியங்கள் செய்யும் போதும் நம்ம ஸ்தோத்திரம் சொல்றோமா? ஒரு கிளாஸ் தண்ணி குடுக்கும்போது எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்றீங்க? அதை நீங்களே கேளுங்க. தண்ணி அடிக்கடி குடிப்பீங்களே, ஒரு தண்ணி குடிக்கும் போது எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்லுவோம்? ஜெபம் பண்ணும்போது ரொம்ப அழகான ஒரு ஜெபம் பண்ணிடுவோம், ஆமேன் ஸ்தோத்திரம். ஏன்னா சீக்கிரம் சாப்பிடணும், பசிக்கும், முடிஞ்சு. ஒரு இடத்துக்கு போறீங்க, எத்தனை பேர் ஜெபம் பண்ணிட்டு ஸ்தோத்திரம் சொல்றீங்க? போயிட்டு வந்த பிறகு சொல்றீங்க. ஹெல்மெட் எல்லாம் கலத்தி பந்தயத்தான் வச்சிரும், கலந்துட்டு போயிடக்கூடாது. ஆனா அந்த ஹெல்மெட்டை கலத்தும் போது என் தலை செதறாம என்னை பாதுகாத்தாருன்னு சொல்லி எத்தனை பேர் ஸ்தோத்திரம் சொல்லுவீங்க? கிடையாது. என்னடா இந்த ஆள் அப்படி சொல்லி, நான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா உங்க தலை செதறாம பாதுகாக்கிறது அவர் ஒரு ஆள் தான். நீங்க பெரிய கார்ல போகலாம், பெரிய பைக்ல போகலாம், ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவர் பாதுகாத்தா தான் வீடு வந்து சேர முடியும். ஒரு வேலை செய்றீங்க, அது முடியும் போது அந்த வேலை செய்ய இடத்துலேருந்து துணியை கொத்த வேலைன்னா துணியை மாற்றுவீங்க, கொஞ்சம் கையும் காலையும் கழுவிட்டு வேற துணி போட்டுட்டு வீட்டுக்கு வருவீங்க. அந்த வேலை முடியும் போது இன்னைக்கு இந்த நாள் முழுவதும் செய்யக்கூடியதான சரீரத்தில் சீனம் இல்லை, பலவீனம் இல்லை, கஷ்டம் இல்லை, தட்டுமுட்டு படலை, காயம் படலை. எத்தனை பேர் ஒரு வார்த்தை ஸ்தோத்திரம் சொல்லுது உண்டு? யோசிங்க. எல்லாரும் வேலைக்கு போகக்கூடியவங்க தானே, ஆஃபீஸ் வேலையானாலும் சரி தான், என்ன வேலையானாலும் சரி, அந்த வேலை முடியும் போது இப்போ எத்தனை நாள் உடம்பு முடியாமல் படுத்திருப்பீங்களே, அப்போ அன்னை ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு எனக்கு சுகம் தந்திருக்காண்டு ஒரு வார்த்தை ஸ்தோத்திரம் எத்தனை பேர் சொல்லுவீங்க? நடக்காது, கிடையாது. தேடி தான் கண்டுபிடிக்கணும் நம்முடைய வாழ்க்கையில. ஆனா இங்க ஆண்டவரை பாருங்க, அவரே தேவன். ஆனா அவர் பிதாவை என்ன செய்றாரு? மகிமைப்படுத்துகிறார். யோவான் சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 41ல 44 வரையில வசனங்களை வாசிங்க.
அப்பொழுது மரித்தவன் வைக்கப்பட்ட இடத்திலிருந்து கல்லை எடுத்து போட்டார்கள். இயேசு தம்முடைய கண்களை ஏறெடுத்து, பிதாவே, நீர் எனக்கு செவி கொடுத்தபடியினால் உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
பாருங்க, அவருக்கு தெரியும் அவர் எதை விரும்புறாரோ உடனே நடக்கும். எப்பொழுதும் எனக்கு செவி கொடு. அப்படி அர்த்தம் என்ன? நான் ஜெபம் பண்ண வேண்டிய தேவையே கிடையாது. நான் மனசுல நினைச்சு லாசருவே வாண்டுச்சுன்னா ஆள் வெளியே வந்துடும்.
ஆனா ஒரு கிரியை நடப்பிக்கிறதுக்கு முன்பாக பிதாவை கனம் பண்ணுகிறார். ஒரு கிரியை நடப்பிக்கிறதுக்கு முன்பாக நான் அதுதான் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறேன். எதை ஒரு வார்த்தை தான், கண்ணை மூடி ஸ்தோத்திரம் மனசுக்குள்ள நினைங்க. அது அற்ப காரியமான தண்ணி குடிக்கிறதானாலும் சரி, ஒரு வீட்டு வேலையானாலும் சரி, கையில எடுத்து தூக்குறோம். தெரியணும், நேத்தைக்கு தூக்க முடியாம படுத்து கிடந்தோம், நேத்தைக்கு வீட்டு வேலை செய்ய முடியாம படுத்து கிடந்தோம், இன்னைக்கு தூக்க முடியுது. அதை உணரணும். அந்த பலம் யார்கிட்ட இருக்கு? அது தேவனிடத்துல இருக்கு. அந்த ஆரோக்கியம் யாரிடத்துல இருக்கு? அது தேவனிடத்துல இருக்கு. அந்த சரீர சுகம் யாரிடத்துல இருக்கு? தேவனிடத்துல இருக்கு. ஒரு வார்த்தை, இன்னைக்கு சுகமா இருக்கேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கிடையாது. ஏதோ நம்மளே உருவானவங்க போல, ரோபோட்டு போல, ஒரு இதுவும் இல்லைன்னு சொல்லி அது நடக்கிற ஒரு நாடு. ஆனா ஆண்டவர் எதை விரும்புறாரு பாருங்க, ஒவ்வொரு காரியத்திலும் நன்றி நிறைந்த இருதயத்தோட ஒரு ஸ்தோத்திரம் சொல்லு. தொடர்ந்து வாசிங்க
நீர் எப்பொழுதும் எனக்கு செவி கொடுக்கிறீர் என்று நான் அறிந்திருக்கிறேன். ஆனாலும் நீர் என்னை அனுப்பினதை சூழ்ந்து நிற்கும் ஜனங்கள் விசுவாசிக்கும்படியாக அவர்கள் நிமித்தம் இதை சொன்னேன் என்றார்.
பாருங்க. நமக்கு முன் மாதிரியாக நானே வழின்னு சொல்லிட்டாரு. நாம் அவர் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் ஸ்தோத்திரம் சொல்ற. நம்ம எவ்வளவுதான் கற்றுக்கிட்டாலும் பழைய மனுஷன்தான். சுவிசேஷம் கேட்டுட்டு கொஞ்சம் வெளியே போன உடனே உடனே தண்ணி குடிப்போம். எப்படி? மடக்கு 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 ஒரு யாப்பம் விட்டுட்டு போயிட்டே இருப்போம். வீட்டில் போய் சேருவோம். சேர்ந்த பிறகு என்ன, கொண்டா சாப்பாடா சாப்பிடுவோம். போய் சேர்ந்தோமே பாதுகாத்தார, யாருக்கு இருக்கு உணர்வு? காலையில எழும்புறோம், யாருக்கு இருக்கு உணர்வு? நான் படுக்கும்போது மாடு மாதிரி படுக்க, என்னாலும் ஒரு கல்லதுக்கு தலையில போட்டாலும் தெரியாது. இனி ஆண்டவர் பாதுகாக்க. எத்தனை நேபாளத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிலநடுக்கத்தில் அந்த ஃபோட்டோஜியை பார்க்குறீங்க, நமக்கு இருதயம் உடஞ்சி போச்சு. வீடு அப்படியே உள்ள இருக்கு, உள்ள எல்லாம் இறந்தாச்சு. அப்ப நம்மள ஆண்டவர் பாதுகாக்கிறாரு, உணர்வே கிடையாது. ஒரு ஸ்தோத்திரம் சொல்ல முடியுதா?